கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் 88வது நினைவு தினத்தையொட்டி கிண்டி காந்தி மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு தமிழிசை சவுந்தரராஜன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், இந்தியாவின் சுதந்திரத்திற்காகவும் பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் போராடிய வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு நினைவஞ்சலி செலுத்துவதில் பெருமை கொள்கிறேன் என்றார். வ.உ. சிதம்பரம் பிள்ளை பெயரை கொண்டு தூத்துக்குடி துறைமுகத்திற்கு 170 கோடி ரூபாயில் மேம்பாட்டு திட்டங்களை பாரத பிரதமர் NarendraModi அறிவித்துள்ளதாகவும், அரசு மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனைகளில் பணியாற்றுவதை தடுக்க தெலுங்கானாவில் உள்ள சட்டத்தை போல் தமிழகத்திலும் சட்டமியற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நெல்லை மாவட்ட Congress தலைவர் கொலை வழக்கு, வேங்கை வயல் உள்ளிட்ட பல விவகாரங்களில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் நடிகை கஸ்தூரி தெரிவித்த கருத்துக்களுக்கு மன்னிப்பு கோரிய போதும் அவரை ஒரு தீவிரவாதி போன்று நடவடிக்கை எடுத்து கைது செய்து தமிழக அரசு பாரபட்சமாக நடந்து கொள்வதாக கூறினார். தமிழக வளர்ச்சியில் மத்திய அரசு அக்கறை கொண்டுள்ளதால் தான் 16வது நிதிக்குழு தமிழகத்திற்கு வருகை புரிந்துள்ளது. எனவே நிதி ஆயோக் போன்ற கூட்டங்களை புறக்கணிக்காமல் தமிழ்நாடு அரசு அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் அப்போது கூறினார்.
எல்லாவற்றிற்கும் மேலாக சகோதரி கஸ்தூரி அவர்களின் கைது, அவர் தவறான கருத்துக்களை சொன்னார், அதற்கான மன்னிப்பு கேட்டார். ஆனால் அதே நேரத்தில் அவரை ஒரு தீவிரவாதி போல தமிழக காவல்துறை நடத்துவது சரியான நடவடிக்கை அல்ல என்பதும் Congress காரங்க கேட்க மாட்டாங்க. அவர்கள் மாவட்ட தலைவர், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டு இத்தனை மாதங்கள் ஆகிறது, அந்த கொலையாளிகளை இன்னும் கண்டுபிடிக்கல. வேங்கை வயலில் மக்கள் குடிக்கும் குடிதண்ணீரில் மலம் கலந்தவர்களை யாரும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. எவ்வளவோ பிரச்சனைகளில் உள்ள தீவிரவாதி குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் கஸ்தூரி அவர்களை தீவிரவாதி போல ஒரு நடத்துவது என்பது நீங்கள் பாராபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள். கருத்து பகிர்வல் கூட சில பேர் கருத்துக்களுக்கு தீவிரமாக அவர்களை தண்டிக்கிறீர்கள், சில பேரை அவர்கள் அப்படியே விட்டுவிட. ஒரு மருத்துவர், ஒரு நடிகை கூட, திரைப்பட கலைஞர் கூட ஒரு மருத்துவர் மீது அவர் தவறாக எங்களை பற்றியெல்லாம் பேசினார் என்று புகார் அளித்தார். இன்று வரை அவர் மீது நடவடிக்கை.